தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலே பிறந்த, இஸ்தான்புல்லிலே பிறந்த ஜலாலுத்தீன் ரூமி என்கின்ற மாபெரும் ஞானி, சூஃபி ஞானி எழுதிய மஸ்னவி என்கின்ற நூலின் தமிழாக்கம். நான்கு பகுதிகள் வந்திருந்தது அப்போ, இப்பொழுது ஆறு ஏழு வந்துருச்சு. நான் எல்லாம் வாங்கி கொண்டேன். அந்த புத்தகத்தை, இதை நீ வாசி என்று அவர் கொடுக்கின்ற பொழுது, யாரோ ஒருவர் இங்கிருந்து வேறு ஒரு ஒரு கண்டத்தின் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஞானி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சிந்தித்த அந்த சிந்தனையை அதே பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதிகளில் அல்லது சங்க இலக்கியங்களில் நான் என் தமிழ் இலக்கியத்தில் உணர்கிறேன். உலகளாவிய சிந்தனைகளை தூக்கி பிடித்த அந்த மஸ்னவியை வாசிக்கின்ற பொழுது ஒரே ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் சொல்லுகிறேன். அது எப்படி போதி மரமாக மாறுகிறது என்று பாருங்க. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, இவ்வளவுதான் கவிதை. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, நிறைய பழங்கள் பூத்து தொங்குகின்றன என்பதற்காக ஆசையோடு கொய்யா மரத்தில் ஏறி இருக்கிறாய். அங்கிருந்து பார்ப்பதுதான் உலகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உலகம் மிகப்பெரியது. முதலில் கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. வாழ்க்கைக்கு நீங்கள் இதை போட்டு பாருங்கள். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துகிட்டு நாம் புரிந்த புரிதலில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்று பார்ப்பது என்பது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதனை மஸ்னவி அப்படி சொல்லிவிட்டு போகிறது. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. தோன்றிற் அகுதிலார் என்ன பொருள்? இல்ல இவ சொன்னா ஏதானும் சொல்ல போறான்ற மாதிரி எல்லாம் யோசிக்க, என்ன தெரியுமா அதை சொல்லுங்க. என்னப்பா அர்த்தம்? அதான் அவர் சொல்லிட்டாரு விளக்கம். என்ன நாம விளக்கம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, ஒருத்தங்க பிறந்தா புகழோட பிறக்கணும், இல்லைன்னா பிறக்காம இருக்கிறதே நல்லது. அப்படி சொல்வாரா தாத்தா? அது சாத்தியமா? பிறக்கும் போதே நானும் நீயும் புகழோட பிறந்தோமா ஜீவா சார்? பிறந்துட்டோம். அப்படி என்ன அர்த்தம்? அது பொய்யா? அது இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்றேன். உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன், அல்லது நீங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கிறீர்கள், அதை நீங்க சோசியல் மீடியால போடுறீங்க, ஏதோ ஒன்றை உங்களை நீங்களே பதாகை கட்டுகிறீர்கள். என்ன சொல்றார் தெரியுமா வள்ளுவர்? மற்றவர்களுக்கு முன்னால் உன் முகம் காட்டி நீ தோன்ற வேண்டும் என்றால் ஏதேனும் புகழ்க்குரிய காரியத்தை செய்துவிட்டு வந்து நில், இல்லை என்றால் அப்படி தோன்றாமல் இருப்பது நல்லது.
இது புரிஞ்சுதுன்னா கல்யாணத்துக்கு முன்னாலேயே கட்டி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுப்போமா? இதை கொடுப்போமான்னு கேட்கிறேன். தோன்றிர் புகழோடு தோன்றுக. இல்லையா உன்னால முடியலையா, தோன்றலின் தோன்றாமை நன்று. கன்னத்துல கல்லெறிறாங்க தாத்தா, சும்மா வந்தாளு. நான் இன்னொரு ஒரு குறள் சொல்றேன். வித்தியாசமாக வித்தியாசமாக நாம் இதை புரிந்து கொண்டால் நமக்கு வேறு எந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றுகின்றவர்களாக இருந்தாலும் நம்மை வழிபடுத்துவது நம் இனத்திற்கான நூலான அந்த திருக்குறளாக அமையும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே. விசாரித்து உங்களுடைய பட்ஜெட்டை பார்த்துக்கோங்க. பட்ஜெட்டை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து அதை எப்படி வாங்க வேண்டுமோ அப்படி வாங்குங்கள். இந்த ஆட்கள் என்ன தெரியுமா பண்றாங்க, பல நேரங்கள்ல இது போட்டு வச்சிருப்பாங்க தெரியுமா, லேமினேட் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா என்ன மாதிரி புத்திசாலிலாம் இப்படி படிச்சுட்டு போயிடும், அங்கேயே படிச்சுட்டு போயிடும். ஒரு மீட்டிங்ல சார், மாதேஸ்வரன் சாருக்கு சொல்ற ஒரு மீட்டிங்ல நான் புத்தக வெளியீட்டு விழால பேசிட்டேன். கோயம்புத்தூர்ல தான் இந்த ஆட்கள் தான், உங்களை மாதிரி ஆட்கள் கிட்ட தான் ஜாகிரதையா பேசணும். பேசிட்டேன். நீலகிரி எக்ஸ்பிரஸ்ல ஏறுறேன், கோச் கிட்ட வந்து நின்னுட்டார் ஒருத்தர். எழுபத்தஞ்சு ரூபா கொடுங்க மேடம்ட்டான். ஏன் சார் நீங்க பேசினதை கேட்டு அதை நம்பி அந்த புக்கை வாங்கினா அந்த புக்ல அப்படி ஒன்றும் இல்லை. அப்ப புரியுதா? யாரை நாம் நம்புகிறோமோ அவர்கள் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வசீகரம் பல நேரங்களில் புத்தகங்களில் இல்லாமல் கூட போகலாம். என் வார்த்தையை கூட நம்பி வாங்கி விடாதீர்கள். நீங்கள் அனுபவப்படுங்கள், அனுபவப்பட்டு அடுத்தவர்களுக்கு அதை கடத்துங்கள். ஒரே ஒரு புத்தகம் தான், ரஸ்கின் எழுதிய ஒரு புத்தகம், கடையனுக்கும் கடை தேற்றம் என்கின்ற ஒரு புத்தகம் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மா காந்தி ஆக்கியது. ஒரு புத்தகம். மூலதனம் என்கின்ற ஒரு புத்தகம் மு கருணாநிதி என்கின்ற சிறுவனை கலைஞர் முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி என்கின்ற அளவிற்கு உயர்த்தி சென்றது. பேரறிஞர் அண்ணா அவர்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், தன்னுடைய அறுவை சிகிச்சையை கூட தள்ளி போட்டாருங்க ஒரு புத்தகம் படிச்சு முடிக்கிறதுக்காக. அவர்கிட்ட கேட்டாங்களா, அவர்கிட்ட என்ன வல்லமை, புத்தகம் என்கின்ற அந்த போதி மரம் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஆகப்பெரிய ஞானம் என்ன தெரியுமா? இன்றைக்கு நான் அந்த ஞானத்தினுடைய வெளியை திறந்து விடுகிறேன்.
அது எந்த ஞானத்தையும் பெட்டகமாக கொண்டு வந்து உங்களுக்கு தராது, எந்த சொல்லையும் புரிந்து கொள்வதற்கான ஆற்றலை தரும். யார் என்ன பேசுகிறார்கள், இந்த பேச்சில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களில் எத்தனை சத்தியம் இருக்கிறது, எத்தனை சத்தியம் இல்லை என்கின்ற வடிகட்டியாக உங்களை நீங்களே உருவாக்குவதற்கு புத்தகங்கள் உங்களுக்கு பயன்படும். வாசிப்பு பயிற்சியோடு நின்று கொண்டிராமல் எதை வாசித்தோமோ அந்த வாசிப்பை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக் கொள்ளக்கூடிய, எடுத்து செல்லக்கூடிய பேராற்றல் நமக்கு வர வேண்டும். நான் இப்படி சொல்லுகிறேன், தமிழனுக்கு எதுங்க வரலாறு? தமிழனுக்கு எது வரலாறு தெரியுமா? இதை யார் வேண்டுமானாலும் மறுத்து பாருங்கள். தமிழனுக்கு தமிழ்தான் வரலாறு, மொழிதான் வரலாறு. தமிழ் மொழி செம்மொழி. நாம் இவ்வளவு பேசுகிறோமே, நாம் எத்தனை புத்தகங்களை, தமிழ் புத்தகங்களை நாம் வாசித்திருக்கிறோம்? நான் உங்களுக்கு சவாலாக முன்னால் போடுகிறேன். முஸ்லிம்களுக்கு குரான், இந்துக்களுக்கு உபனிஷதங்கள், வேதங்கள், கிறிஸ்துவர்களுக்கு பைபிள், தமிழனுக்கு திருக்குறள். திருக்குறள் தான் நம் வேதம். அந்த வேதத்தை நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திற்காக நாம் வாசிக்கிறோமா? அந்த போதி மரத்திற்கு கீழே கொஞ்சம் உட்கார்ந்து பாருங்கள். நேற்று ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், ரொம்ப நுட்பமான விஷயம், கடத்தி விட்டு போகிறேன். ஒரு குறள், உங்கள் எல்லோருக்கும் விளக்கம் தெரிந்த குறள் தான். ஏன் அதை வேதம் என்று நான் சொல்கிறேன் தெரியுமா? வேதம் என்பது எக்காலத்தின் வாழ்க்கைக்கும் பொருள் தரும் சிறப்பு கொண்டது. இன்றைக்கு நாம் ஒரு பத்திரிகையை வாசிக்கிறோம், நாளைக்கு அந்த பத்திரிகையை நாம் திரும்ப வாசிக்க போவதில்லை. ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால எழுதினா ஆயிரத்தி முப்பத்தி மூணு குறள், ஒரு அக்ஷரம் கூட மாறல. படிச்சுக்கிட்டே இருக்கோமா இல்லையா? அதையே படிக்கிறோமா இல்லையா? திரும்ப திரும்ப படிக்கிறோமா இல்லையா? ஏ பொருள் தருகிறது. உங்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு ஒரு ரகசியத்தை இன்றைக்கு நான் வெளியிடுகிறேன். ஒரு குறளை வாசிக்கின்ற பொழுது யாரோ ஒருவருடைய உரையை வாசிப்பதற்கு முன்னால் பத்து பதினைந்து தடவை அந்த குறளை மட்டுமே தியானியுங்கள். உங்களுக்கு உரையாசிரியர்கள் தருகின்ற விளக்கங்களிலிருந்து வேறு சில விளக்கங்கள் கிடைக்கக்கூடும். அல்லது அந்த உரையாசிரியர்கள் எதை குறித்து சொல்லி இருக்கிறார்களோ அதற்கான பொருள் உங்களுக்கு விளங்கக்கூடும். வாழ்க்கையில் மாற்றம் நிகழக்கூடும். பரிமேலழகர் எழுதிய பல உரையை நான் ஏற்றுக்கொள்வதில்லைங்க. மயிலைநாதர் மடக்குறவர் எழுதிய உரைகளின் மீது எனக்கு கவனம் அதிகம் இருக்கிறது. சாலவன் பாப்பையா வரைக்கும் எழுதியிருக்கிறார்.
டாக்டர் பொற்கோ வரைக்கும் எழுதியிருக்கிறார். டாக்டர் பொற்கோ அவர்கள் எழுதிய ஒரு உரை நான் அதற்கு முன்னாலும் பார்க்கல, அதற்கு பின்னாலும் பார்க்கல. நேற்று ஒரு குறள் படித்தேன். அந்த குறளை நான் இப்பொழுது சொல்கிறேன் உங்களுக்கு. நான் வித்தியாசமாக உணர்ந்த குறள் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு ஏதேனும் மாற்றம் நிகழ்கிறதா என்று பாருங்கள். தோன்றிற் அகுதிலார் என்ன பொருள்? இல்ல இவ சொன்னா ஏதானும் சொல்ல போறான்ற மாதிரி எல்லாம் யோசிக்க, என்ன தெரியுமா அதை சொல்லுங்க. என்னப்பா அர்த்தம்? அதான் அவர் சொல்லிட்டாரு விளக்கம். என்ன நாம விளக்கம் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, ஒருத்தங்க பிறந்தா புகழோட பிறக்கணும், இல்லைன்னா பிறக்காம இருக்கிறதே நல்லது. அப்படி சொல்வாரா தாத்தா? அது சாத்தியமா? பிறக்கும் போதே நானும் நீயும் புகழோட பிறந்தோமா ஜீவா சார்? பிறந்துட்டோம். அப்படி என்ன அர்த்தம்? அது பொய்யா? அது இப்ப நான் ஒரு விஷயத்த சொல்றேன். உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன், அல்லது நீங்கள் ஒரு செல்ஃபி எடுக்கிறீர்கள், அதை நீங்க சோசியல் மீடியால போடுறீங்க, ஏதோ ஒன்றை உங்களை நீங்களே பதாகை கட்டுகிறீர்கள். என்ன சொல்றார் தெரியுமா வள்ளுவர்? மற்றவர்களுக்கு முன்னால் உன் முகம் காட்டி நீ தோன்ற வேண்டும் என்றால் ஏதேனும் புகழ்க்குரிய காரியத்தை செய்துவிட்டு வந்து நில், இல்லை என்றால் அப்படி தோன்றாமல் இருப்பது நல்லது. இது புரிஞ்சுதுன்னா கல்யாணத்துக்கு முன்னாலேயே கட்டி பிடிச்சிட்டு போஸ்ட் கொடுப்போமா? இல்ல கொடுப்போமான்னு கேக்குறேன். தோன்றிர் புகழோடு தோன்றுக, இல்லையா உன்னால முடியலையா தோன்றலின் தோன்றாமை நன்று. கன்னத்துல கல்லெறிறாங்க தாத்தா, சும்மா வந்தாளு. நான் இன்னொரு ஒரு குறள் சொல்றேன். வித்தியாசமாக வித்தியாசமாக நாம் இதை புரிந்து கொண்டால் நமக்கு வேறு எந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றுகின்றவர்களாக இருந்தாலும் நம்மை வழிபடுத்துவது நம் இனத்திற்கான நூலான அந்த திருக்குறளாக அமையும். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமே. இப்ப இந்த ஒரு வார்த்தை இருக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளவு கோபம் வர்ற ஒரு குறள் இருக்குப்பா, என்னால தாங்கவே முடியாதுப்பா அந்த குறளை படிக்கும் போதெல்லாம். தெய்வம் தொழாள் உம் கொழுநன், நல்ல மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க, அதெல்லாம் நல்லது இல்ல அந்த மாதிரி ஒரு பிள்ளை வீட்டுக்கு வந்தா. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யன.
அவ பெய்ன்னு சொன்னா மழை பெய்யுமா? எப்படிங்க பெய்யும்? என் வாசுகி சொல்லியிருந்தா கூட பெஞ்சிருக்காது, எங்க அம்மா கண்ணகி சொல்லியிருந்தா கூட பெஞ்சிருக்காது. அதெல்லாம் என்ன மெட்டாபிசிக்ஸா? பெய் அப்படின்னோட மழை பெஞ்சிருமா? அப்படி பெஞ்சாதான் நான் வந்து மிகப்பெரிய நான் கடவனையே தொழுது கொண்டிருக்கிறேன், வேறு எந்த தெய்வத்தையும் தொழவில்லை என்ற லேபிள் எனக்கு கிடைக்குமா? இப்படி தாத்தா சொல்வாரா? நம் மூப்பன் இல்லையா அவன்? அவன் அறிவாளி இல்லையா? ஞானம் கிடைப்பது என்பது என்ன? வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்வதுதான் தோழமைகளை. ஒன்றை சரியா பாருங்களேன், ஆங்கிலத்திலே எனக்கு அட்டகாசமாக புரிந்த சொல், எனக்கு ரொம்ப பிடிச்சமான சொல், அண்டர்ஸ்டாண்டிங். என்ன வார்த்தைங்க அது! நீ எது பேசினாலும் I stand under, don't worry, I under, I stand under. இது சொன்னா போதுமே, சண்டையே வராத. நீங்க என்ன புரிஞ்சிக்கவே இல்லையே. ஆமா, புரிஞ்சிக்கல, அதனால தானே பிரிவு. எப்படி சொல்கிறார் பாருங்க. ஒண்ணும் இல்லைங்க, பொற்கோ எழுதினாருங்க, அதுக்கு அர்த்தம். அவர் திராவிட மரபு சார்ந்தவர். அவர் இந்த பெய் என்ற பெய் மெட்டாபிசிக்ஸ்ல எல்லாம் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கையில் பரிமேலழகருக்கு அதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கு. இந்த ரெண்டு பேரும் எப்படி வித்தியாசப்படுறாங்க பாருங்க. அவர் சொல்றார், வீட்டுல ஒருத்தி இருக்கிறா, நல்லா படிச்சிருக்கிறா, அது முன்னால குறள் இருக்குதே, அது கூட மனப்பாடம் பண்ணி வச்சுக்கலாம், ஆம்பளைங்களாம் நல்லது. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொல் காத்து சோர்விலாள் பெண். எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஃப்ரெஷ்ஷா இருப்பா. சரியா? ஃப்ரெஷ்ஷா இருப்பா. இந்த குறள் தான் இருக்குதே. அப்போ அவள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் என்பது எவ்வளவு பெரிய பெண் அடிமைத்தனம். அப்படி சொல்ல இல்லை வள்ளுவன், அப்படி சொல்ல இல்லை. அவன் சொன்னது என்ன தெரியுமா? வீட்டில் ஒருத்தி இருக்கிறாள், உங்கள் குடும்பத்திற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் வாழ்க்கைக்காக, உங்கள் குலதெய்வத்துக்காக, உங்களுடைய சூழலுக்காக அவள் தன்னை முழுமையாக கொடுத்து தன் குலதெய்வத்தை கூட மறந்து இருக்கிறாள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவள் யார் தெரியுமா? நீ பெய் என்று சொன்னவுடன் பெய்யும் மழையை போன்றவள். உங்களுக்கு வரையா அவ? அது அப்படித்தான் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்ப இன்னொரு ஒரு குறளை சொல்றேன். இப்படி இப்படி குறளை புரிந்து கொள்வதே இல்லை நாம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம். ஃபர்ஸ்ட் சொல்லிட்ட நீ என்ன சொன்ன? என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் நீ ஏன் சொல்ற? நன்றி மறப்பது சொல்லிட்டல்ல. அப்புறம் எல்லா நன்றியும் மறக்கலாம் பரவாயில்லன்னு எதுக்கு நீ அந்த இடத்துல கேப் விடுற?
எனக்கு புரியலீங்க அது. எனக்கு வள்ளுவன் மீது கோபம் வந்தது. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டு. எந்த நன்றி நீ கொன்னுட்டனாலும் உனக்கு பரவாயில்ல, மன்னிப்பு உண்டு. ஒரு நன்றியை மட்டும் நீ கொல்லக்கூடாதுன்னு சொல்லி கடைசியா வார்த்தையை முடிக்கிறார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற. அப்படின்னா என்ன? அம்மா அப்பா செஞ்ச நன்றியை மட்டும் மறந்துட்டேன்னு வச்சுக்க, உலகத்துல நீ என்ன நன்றியை வேணாலும் மறக்கலாம், தாய் தகப்பன் செய்த அந்த நன்றியை மட்டும் மறக்காதேன்னு வைக்கிறாரு. இன்னொரு ஒரு குறள் சொல்றேன், தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க. என்ன அர்த்தம்? நீயே சொல்லு, ஏதோ சொல்ல போறல. ஒரு பொண்ணு என்கிட்ட வந்து கேட்டாங்க, என்ன தெரியுமா, நெஞ்சுக்கு தெரிய பொய் சொல்லாத, அப்படி சொல்லிட்டேன்னா உன் நெஞ்ச உன்னை சாவடிச்சிரும். Okay good. வந்து கேட்டா பாருங்க ஒரு கேள்வி, நெஞ்சுக்கு தெரியாம பொய் சொல்லாமா? நியாயமான கேள்வி தானே? என்ன கதிர், நியாயமான கேள்விதான். கேட்பான் அவன் கிளாஸ்ல. என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகருக்கு. இப்ப புரிஞ்சு போச்சு. இப்ப இந்த குறள் தன்னெஞ்சறிவது பொய்யற்க, நல்ல குறளை படிச்சு பாருங்க, கிளியரா மூப்பன் சொன்னான். தன் நெஞ்சு அறிவது, அறிய அல்ல, அறிவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதன் இயல்பே அறிவது. அதனால பொய் சொல்லாத, சொல்லிட்டா சாவடிச்சிரும் அது. பாருங்க, குற்றத்திற்கு தண்டனை உண்டு, மன்னிப்பு உண்டுங்க. குற்ற உணர்வுக்கு மன்னிப்பே கிடையாதுங்க. இந்த குற்ற உணர்வை எங்கன்னு போய் கழுவுவீங்க நீங்க? கழுவ முடியுமா இந்த குற்ற உணர்வை? நான் அன்றிலிருந்து இன்று வரைக்கும்ங்க என் மனதை விட்டது அகலவே இல்லை. பல நேரங்களில் நான் பார்த்திருக்கிறேன், இறக்கின்ற மிருகம் தன்னை கொல்ல வருகின்ற, கொன்று போடுவதற்கு காத்திருக்கக்கூடிய அந்த மிருகத்தை அப்படி பார்க்கும் தெரியுமா? எப்பாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா அது கண்ணுல அதுக்கு என்ன சொல்லுதுன்னு? நீங்க வீட்டுல வெட்டுவீங்களே, அப்ப அது உங்களை பார்க்கும். அப்படி என்னைக்காவது யோசிச்சிருக்கிறீங்களா அது என்ன சொல்ல வருதுன்னு? பாஸ்கரதாசின் கொலை என்கின்ற அந்த புத்தகம் இப்படி சொன்னது. பாஸ்கரதாஸ் ஒருத்தன் தன்னுடைய ஆக கீழே விழுந்து அழிந்து போக காத்திருக்கக்கூடிய ஒரு நண்பனை தெருவில் இருந்து கண்டெடுக்கிறான். அவனுக்கு நல்ல உணவு கொடுத்து, உடை கொடுத்து, வேலை கொடுத்து, பணம் கொடுத்து அவனை வாழ வைக்கிறான். அவனுக்கு பாஸ்கரதாசின் இளம் மனைவியோடு தொடர்பு வந்து விடுகிறது. அந்த இளம் மனைவி பாஸ்கரதாசை கொலை செய்ய திட்டம் போடுகிறாள். திட்டம் போடுவதற்கு அவள் இவனை பயன்படுத்துகிறாள். இந்த ஆண் வந்த நண்பன் அவளுடைய சொல்லில் மயங்கி கொலை செய்வதற்கு ஒப்புக்கொள்கிறான். ஒப்புக்கொண்ட அவன் எப்படி கொலை பண்ணுவதுன்னா, ஒன்னால அவர் சோஃபால உட்கார்ந்திருப்பாரு, நீ பின்னால போய் இப்படி இழுத்து கொன்னுடு, கதை முடியுதுங்க.
அந்த இந்த பக்கம் போட்டுருவான். போட்டுட்டு இழுத்து அவன் அந்த ஸ்ட்ரகிள் பண்ணும் பொழுது அவன் திரும்பி பார்த்துருவாங்க இவனை, அவன் இறந்துருவான். கடைசி வரைக்கும் அந்த பெண்ணோடு சேராமல் தன்னை தன் நண்பன் வாழ வைத்த தன் நண்பன் தான் தன்னால் தான் அவன் கொலையுண்டான் என்பதனை அவன் தெரிந்து கொண்டான் என்கின்ற குற்ற உணர்வில் தற்கொலை செய்து கொள்ளும். இப்படி ஒரு கதை. இது போதி மரமா இல்லையா? ஏதோ ஒரு நிலையில் நாம் ஒன்றை வாசிக்கின்ற பொழுது அந்த வாசிப்பு நம்மை இன்னொரு கட்டத்திற்கு மனதை வேறு நிலையில் திருப்பி எடுத்து செல்கிறதா? கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் மரணம் அடைவதற்கு இருபத்தெட்டு நாட்களுக்கு முன்னால் எனக்கு தொலைபேசியில் அழைத்தார். கவிஞர்கள் வாழக்கூடிய பகுதியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு நாளும் என்னை வந்து நீ சந்தித்ததில்லை, பொதுக்கூட்டத்தில் தான் சந்தித்திருக்கிறாய், மரியாதையாக வீட்டிற்கு புறப்பட்டு வா. கவிஞர்கள் வாழக்கூடிய பகுதி என்கிறீர்கள், என்ன நீயே சொல்லு பாப்போம். என்ன ஒரு பனையூர்? எதுக்கு வாப்பா அப்படி சொல்றீங்க? பனையோலைகளில் தானே எழுதினோம். போன்ல சொல்றார். இசையாக பேசக்கூடியவர், உண்மையில் இசையை காதலித்து கவிதையை திருமணம் செய்தவர் அவர். ரொம்ப இசை இசை ஞானி அவர். வீட்டிற்கு போகிறேன். பல மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தவர் கடைசியாக சொன்னார், நாளைக்கு வீட்டிற்கு போ, உன் வீட்டிலே ஆயிரத்தி நானூறு ரூபாய் எடுத்து வை, ஒருவர் சில புத்தகங்களை கொண்டு வருவார், எதுவும் பேசாமல் அந்த நானூ ஒரு ஆயிரத்தி நானூற்று ரூபாயை கொடுத்து விடு. சரி, நான் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வைத்திருந்தேன். அவர் வந்தார், நான் கொடுத்தேன். அவர் மீதி நூறு ரூபாய் கொடுத்து போய்விட்டார். அந்த புத்தகத்தை பார்க்கிறேன். பாப்பா புத்தகம் வந்துவிட்டது என்றால் ஒரே விஷயம்தான் சொன்னார், என் வாழ்க்கையை மாற்றி போட்ட புத்தகம், நான் எவ்வளவு நாள் இருப்பேன் என்று தெரியாது, எனக்கு பின்னால் களமாடுகின்றவர்கள் இந்த நூல்களை எல்லாம் வாசித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உனக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். அந்த புத்தகம் எது தெரியுமா? ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலே பிறந்த, இஸ்தான்புல்லிலே பிறந்த ஜலாலுத்தீன் ரூமி என்கின்ற மாபெரும் ஞானி, சூஃபி ஞானி எழுதிய மஸ்னவி என்கின்ற நூலின் தமிழாக்கம். நான்கு பகுதிகள் வந்திருந்தது அப்போ, இப்பொழுது ஆறு ஏழு வந்துருச்சு. நான் எல்லாம் வாங்கி கொண்டேன். அந்த புத்தகத்தை இதை நீ வாசி என்று அவர் கொடுக்கின்ற பொழுது யாரோ ஒருவர் இங்கிருந்து வேறு ஒரு ஒரு கண்டத்தின் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு ஞானி பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சிந்தித்த அந்த சிந்தனையை அதே பன்னிரெண்டாம் நூற்றாண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதிகளில் அல்லது சங்க இலக்கியங்களில் நான் என் தமிழ் இலக்கியத்தில் உணர்கிறேன். உலகளாவிய சிந்தனைகளை தூக்கி பிடித்த அந்த மஸ்னவியை வாசிக்கின்ற பொழுது ஒரே ரெண்டே ரெண்டு கருத்து மட்டும் சொல்லுகிறேன். அது எப்படி போதி மரமாக மாறுகிறது என்று பாருங்க. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, இவ்வளவுதான் கவிதை.
கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. நிறைய பழங்கள் பூத்து தொங்குகின்றன என்பதற்காக ஆசையோடு கொய்யா மரத்தில் ஏறி இருக்கிறாய். அங்கிருந்து பார்ப்பதுதான் உலகம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உலகம் மிகப்பெரியது. முதலில் கொய்யா மரத்திலிருந்து இறங்கு. வாழ்க்கைக்கு நீங்கள் இதை போட்டு பாருங்கள். கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்துகிட்டு நாம் புரிந்த புரிதலில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்று பார்ப்பது என்பது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதனை மஸ்னவி அப்படி சொல்லிவிட்டு போகிறது. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு.
களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளைத் திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளைத் திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளைத் திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளைத் திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளைத் திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது. களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்க நீள் முயூவ விளக்க உரை. களவு என்பதற்கு காரணமான மயங்கிய அறிவு உடையவராயிருத்தல் அளவு அறிந்து வாழ்தலாகிய ஆற்றலை விரும்பினவரிடத்தில் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உயிர்களை நேசிக்கும் ஆசை கொண்டவரிடம் அடுத்தவர் பொருளை திருடும் இருண்ட அறிவு இராது. கலைஞர் விளக்க உரை. அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றலுடையவர்களிடம் களவாடுதல் எனும் சூதுமதி கிடையாது.